சராசரி அரசியல்வாதியாக நம்மை எடை போடுகிறார்கள். நான் சொல்ல விரும்புகிறேன், ஒருவேளை தேர்தல் அரசியலே வேண்டாம், பெரியாரை போல ஐயா வைகுண்டரை போல மக்கள் நலம் காக்கிற ஒரு சமூக இயக்கமாகவே நடத்தவும், அப்படி ஒரு இயக்கத்தை வழிநடத்தவும் கூட thirumavalavan தயாராவானே தவிர முன்வைத்த காலை ஒருபோதும் thirumavalavan பின்வைத்ததில்லை, பின்வைக்க மாட்டான். எனக்கு அந்த தேவையில்லை. எனக்கு என்ன பயம்? என்னுடைய கைகள் சுத்தமாக இருக்கிறது, என் கைகள் சுத்தமாக இருக்கின்றன. இன்னைக்கு காலையில காந்தி மண்டபம் போனேன். காந்தி மண்டபத்தில் காந்தி சிலைக்கு மாலை போட்டுவிட்டு அப்புறம் காமராஜர் சிலைக்கு மாலை போடலாம் என்று தோழர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். காந்தி மண்டபத்துக்கு போகும்போது போலீஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் கவர்னர் வராரு, கவர்னர் வந்து மாலை போட்ட பிறகுதான் மற்றவங்க எல்லாம் போடணும். இப்ப நான் போய் போட முடியாதா? சாரி சார், போட முடியாது. ஏன்? கவர்னர் வந்து போறது 10:30 மணி ஆயிரும். எனக்கு இங்க உளுந்தூர்பேட்டை வரணும், அங்கிருந்து 4 மணி நேரம். மற்றவங்களுக்கெல்லாம் 4 மணி நேரம், எனக்கு 6 மணி நேரம் ஆகும். நம்ம தோழர்கள் அங்கங்க மறிப்பாங்க, ஒவ்வொரு டோல்கேட்லையும் அங்க ஆள் நிற்கும், வழியில நின்று மறிப்பாங்க, நேரம் ஆயிரும். 4 மணிக்கெல்லாம் நம்ம வந்து மேடைக்கு போகணும். அதனால காந்தி சிலைக்கு வாங்கின மாலையை எடுத்துக்கிட்டு போய் காமராஜர் மண்டபத்திலே எல்லா மாலையும் மொத்தமா வச்சுட்டு அவருக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு வந்துட்டோம். ஆனால் ஊடகங்கள் என்ன எழுதுகிறார்கள்? மேனாள் ஆளுநர் அக்கா tamilisai காந்தியை அவமதித்து விட்டார். அப்புறம் காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர், அவருக்கு இவர் மரியாதை செய்யல, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, thirumavalavan தினந்தோறும் பாட்டில் திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா tamilisai அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களைப் போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை.